உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். அவ்வை பாட்டியோட புலமை உலகறிஞ்ச ஒன்று. அவங்களோட பாடல்கள் என்றைக்கும் தனி சிறப்பு பெற்றது. அவங்க எவ்வளவோ பாடல்கள் இந்த உலகிற்காக பாடப்பட்டிருந்தாலும் அது அனைத்துமே சிறப்பு பெற்றது. அதில் அரிது அரிது அப்படிங்கிற ஒரு கவி பாடியிருப்பாங்க. அந்த பாடல் திரைப்படங்கள் கந்தன் கருணை அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்றிருக்கு. அரியது கேட்போய் வரி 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 வடிவாளோன் அப்படிங்கிற பாடல் ஆரம்பிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அரிது பெரிது அப்படிங்கிற ஒரு ஒரு பகுதிகளில் அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருப்பாங்க. அதில் கொடிது கொடிது அப்படிங்கிற ஒரு பகுதியில் அவங்க தொகுக்கும் போது பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு வரியை அவங்க பதிவு செஞ்சுருப்பாங்க. அதாவது அன்பில்லா பெண்டிர் அவர் கையால் உண்பது தானே, அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய கொடிது அப்படிங்கிறத அவ்வை பாட்டி சுட்டி காமிச்சிருக்காங்க. ஒரு ஒரு வரியில் எவ்வளோ பெரிய அர்த்தத்தை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வரிகளை ஒத்த ஒரு குட்டி கதை. இந்த பதிவு கொஞ்சம் நீளமான பதிவு, முழுசாக கேட்டிங்கன்னா பாட்டி என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஊரில் உடம்பெல்லாம் திருட்டுத்தனம் களவு ஊறிய ஒரு திருடனை அரசாங்க காவலர்கள் துரத்திட்டு வர்றாங்க. அவன் அந்த நகரத்தில் பெரிய செல்வந்தர் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விசேஷ நிகழ்ச்சி, அது ஒரு மண்டபத்தில் நடக்குது. அங்கே நுழைஞ்சிடுறான். பெரிய விசேஷங்கிறனால சமையலும் தடபுடலாக நடக்குது. சமையல் வேலையாட்களும் ஏராளமாக இருக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்ச அந்த திருடன் என்ன பண்ணுறான், நேராக சமையக்கட்டுக்குள்ளே போயிடுறான். சமையக்காரங்களோட சேர்ந்து அவனும் ஒரு சமையக்காரனாகவே மாறிடுறான். அங்கே ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால அவனை யாராலையும் அடையாளம் கண்டுக்க முடியல. அவனும் ஒரு அடுப்பில் ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு இனிப்பு பதார்த்தத்தை செய்ய ஆரம்பிக்கிறான். செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த திருடனோட கண்கள் சுற்றும் முற்றும் பார்க்குது. எந்த பொருளை எப்படி எடுத்து எப்படி திருடலாம், எப்படி களவாங்கலாம், எப்படி இதை வந்து நம்ம அபகரித்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற சிந்தனையிலேயே அவன் சமைச்சிட்டே இருக்கான். ஒரு வழியாக சமையல் முடிஞ்சுது. பந்தி ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அந்த சமயத்தில் முற்றும் துறந்தங்க ஒரு ஞானி ஒருவர் காட்டிலிருந்து நகர்வலம் வருவதற்காக அந்த நகரத்தில் உள்ள வாசம் செய்கிறார். அவர் அந்த செல்வந்தர் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த மண்டபத்திற்கு வெளியே நடந்து செல்கிறார். அப்போ அந்த செல்வந்தர் கண்ணில் அந்த ஞானி படுறாரு. பட்ட உடனே அந்த செல்வந்தர் சஷ்டாங்கமாக போய் அவர் முன்னாடி வணங்கி, ஐயா, நீங்கள் இந்த நகரத்துக்கு வந்தது இந்த நகரம் செய்ய பெரும் புண்ணியம். நீங்கள் இன்று ஒரு நாள் என் வீட்டில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் வகையில் என் வீட்டில் ஒரு வேளை உணவு எடுத்துக்கணும், இது இந்த அடியனோட வேண்டுகோள் அப்படின்னு பணிவுடன் வேண்டுகிறார். அந்த செல்வந்தரோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஞானி தரிக்கிறாரு. பந்தி ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்குது. ஞானிக்காக பந்திக்கு பட்டு விரிக்கிறாங்க, உயர் ரக பட்டு, தலைவாழை இலையை போட்டு சகல பதார்த்தங்களோட பந்தி பரிமாறப்படுது. அவர் பருகிறதுக்கு நீர் இருந்து தங்க செம்பில் வைக்கிறாங்க. பிறகு செல்வந்தர் பணிவான குரலில், சாமி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஞானியும் சாப்பிட ஆரம்பித்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த வேளையில் அவர் சாப்பிட்டு முடிக்க போகும்போது அவருக்கு வைக்கப்பட்டிருந்த நீருக்காக வைக்கப்பட்டிருந்த தங்க செம்பு மேலே அவருக்கு ஆசை வந்துருச்சு. ஆஹா, தங்க செம்பு அப்படின்னு. உடனே யாரும் பார்க்காத வேளையில் தான் வச்சிருந்த பையில் அந்த செம்பு எடுத்து மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு எல்லா சாப்பாடு பந்தியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வெளியில் போகிறாங்க. போகும்போது வாசற்படியை கடக்கையில் ஞானிக்கு உள்மனம் ஏதோ பிறணுகிறது. அப்போ செல்வந்தரை அழைத்து சமையல் கட்டில் ஏதாவது திருடர்கள் இருக்கிறாங்களான்னு கொஞ்சம் பரிசோதிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஞானி. உடனே செல்வந்தரும் அங்கே இருக்க வேலையாட்களை கூப்பிட்டு போய் பார்க்க சொல்கிறாங்க. அங்கே போய் பார்க்குற வேலையில் அதே மாதிரி அந்த திருடன் இருந்ததை பார்த்துட்டாங்க. உடனே அந்த திருடனை அரசாங்க காவலர்களை கூப்பிட்டு ஒப்படைச்சிட்றாங்க. அந்த திருடனை அவங்க கொண்டு போயிடுறாங்க. அடுத்த கணம் ஞானி தன் பையில் இருந்த தங்க செம்பை எடுத்து செல்வந்தர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஒன்றும் புரியாத அந்த செல்வந்தர் திகைச்சு போய் பார்க்குறாரு. உடனே ஞானி சொல்கிறாரு, எனக்கு சமைக்கப்பட்ட உணவில் ஒரு பதார்த்தம் அவர் சமைச்சது. அவர் சமைக்கும்போது அவரோட எண்ணம் வந்து திருடணும்னு தோணியிருக்கு. அந்த எண்ணெய் பதிவு அந்த உணவில் பதிஞ்சிருக்கு. அந்த பதிவு அந்த சாப்பிட்ட எனக்கும் அந்த ஞானியான எனக்கே திருடனுங்கிற சிந்தனையை உருவாக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நகரை விட்டுட்டு போயிட்டார். இதோட அந்த கதை முடிஞ்சிச்சு. கதையோட அம்சம் என்னன்னு பார்த்தா, உடலுக்கு சகல விதமான சக்தியை கொடுக்கறது சாப்பாடு தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி சமைக்கிற சாப்பாடு நல்ல எண்ணங்களோட சமைக்கப்படணும். எந்த ஒரு துர்எண்ணமும் இல்லாமல் சமைக்கணும். நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் நம்மளோட எண்ண கலவைகளும் சேர்ந்துருக்குன்னு செவிவழி செய்தியாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பழங்காலத்தில் சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாமி பாட்டு பாடிக்கிட்டே சமைப்பாங்க அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் இப்போ இருக்கிற ஒரு சில குடும்பத்தில் கூட இந்த பழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம அவ்வை பாட்டி சொன்ன கதைக்கு வருவோம், விஷயத்துக்கு வருவோம். அன்பில்லா பெண்டிர் அவர் கையால் உண்பது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கொடியதுங்கிற தலைப்பில் ஒரு ஒரு கொடியதாக சொல்லிக்கிட்டே போவாங்க, படிப்படியாக அடிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதிலே கடைசி கொடுமையான விஷயம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அன்பில்லா பெண்டிர் அவர் கையால் இன்புற உண்பது தானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அன்பில்லாமல் ஒருத்தர் சமைச்சு பரிமாறுற உணவை சிரிச்சுக்கிட்டே மனமுயல்ந்து ஏற்று சாப்பிட்றது உலகத்திலே கொடுமையான விஷயம்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா ஒருத்தர் அன்பற்ற நிலையில் சமைச்சு பரிமாறுற உணவு இந்த உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயம். அதை சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றது. முதல்ல அன்பற்ற நிலையில், அதாவது நல்ல சிந்தனை இல்லாத நிலையில் சமைக்கக்கூடிய உணவு, அதாவது சமைச்சு பரிமாறக்கூடிய உணவு சாப்பிட்றதுனால உடல், மனம், சிந்தனை, ஆரோக்கியம் என எல்லாமே உடம்பு கெட்டு போயிடும். இது சமையல்ன்றனால இது பெண்களுக்கு மட்டும் பொருந்தாது. சமையல் செய்வது ஆண்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் இது பொருந்தும். சமைக்கும் போதும் பரிமாறும் போதும் நல்ல சிந்தனையோடும் மனதோடும் செய்யும்போது ஆரோக்கியமான உடல்நிலையை பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம் என்று கூறி அவ்வை பாட்டியை வணங்கி வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.